ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனில் இங்கே பாருங்கள், ஏர் பொட்டேட்டோ, அதாவது கொடி உருளைங்க. இதை இந்த கிழங்கு நட்டு வச்சு ஒரு 45 நாள் ஆச்சுங்க இன்றைக்கி. இங்கே பாருங்கள், அதை கொடி பிடிச்சி இப்போ தான் பந்தலுக்கு போயிருக்கு. இங்கே பாருங்கள், கொடி உருளை, ஏர் பொட்டேட்டோ. இதை வந்து வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இன்னொரு இது. இங்கே பாருங்கள், வெத்தலை போலயே இருக்கும். இதோடைய லீஃபை பார்த்தா வெத்தலை மாதிரியே இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? இப்போ தான் பந்தலுக்கு போயிருக்கு. இது பக்கத்தில் ஒரு காராமணி செடி இருந்துச்சா, அதை பிடிச்சி அப்படியே போய்கிட்டு இருக்கு. கொடி உருளை, ஏர் பொட்டேட்டோ. இதை வச்சுட்டு 45 நாள் ஆச்சுங்க. இப்போ தாங்க வந்துட்டு மேலே பந்தலுக்கு போயிருக்கு. சூப்பராக இருக்குது. இது வந்து காய் போகிறதுக்கு 10 மாதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது வரை வெயிட் பண்ணுவோம். கொடி உருளை. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Garden subscribe பண்ணிக்கோங்க. Thank you.